சூரத்தில் வசிக்கின்ற ஜிதேந்திர சிங் ராட்டோடு பற்றி தெரிந்தது மிகவும் சுகமான அனுபவமாக இருந்தது மனதில் பெருமிதம் பொங்குகிறது ஜிதேந்திர சிங் ராட்டோடு ஒரு பாதுகாப்பு காவலர் அவர் செய்திருக்கும் ஒரு அற்புதமான முன்னெடுப்பு தேச பக்தர்கள் அனைவருக்கும் உத்வேகம் அளிக்க வல்லது கடந்த சில ஆண்டுகளாகவே அவர் தாய் திருநாட்டை காப்பாற்ற தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்த வீரர்களை பற்றிய தகவல்களை திரட்டுவதில் ஈடுபட்டு வந்தார் இப்போது இவரிடத்திலே முதலாம் உலக போர் தொடங்கி இப்போதைய உயிர் தியாகிகள் பற்றிய தகவல்கள் இருக்கின்றன இவரிடத்தில் உயிர் தியாகிகளின் ஆயிரக்கணக்கான படங்களும் இருக்கின்றன ஒரு ஒரு உயிர் உயிர் தியாகியின் தியாகியின் விஷயம் இவர் இதயத்தை அந்த தந்தையார் கூறினார் மகன் போனால் என்ன தாய்நாடு நலமாக இருக்கிறது இல்லையா இந்த ஒரு விஷயம் இந்த ஒரு வாக்கியம் இந்த உணர்வு ஜிதேந்திர சிங் அவர்களின் மனதை தேசபக்தி என்ற அற்புதமான அமுதால் நிரப்பிவிட்டது இன்று இவரிடத்தில் பல உயிர் தியாகிகளின் குடும்பங்களிடம் தொடர்பு இருக்கிறது இவர் கிட்டத்தட்ட இரண்டு ஆயிரத்தி ஐநூறு உயிர் தியாகிகளின் தாய் தந்தையரின் பாத தூளிகளை தன்னிடத்தில் வைத்திருக்கிறார் ஆயுதப்படையினரிடத்தில் இவருக்கு இருக்கும் ஆழமான பாசம் உறவு ஆகியவற்றுக்கான உயிர்ப்புடைய எடுத்துக்காட்டு இது ஜிதேந்திரா அவர்களின் வாழ்க்கை தேசபக்தியின் இயல்பான ஒரு பாடம்